எனக்கு மிகவும் அன்பான அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த காலையில் உங்களை பார்ப்பதில் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நல்லவர், மாறாத கர்த்தர் உங்களை திருப்தியாய் ஆசீர்வாதமாய் நடத்துவார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. கர்த்தர் இந்த நாளை ஆசீர்வதிக்கும்படி நமக்கு கொடுத்திருக்கிற உன்னதமான வாக்குத்தத்தம் என்ன என்று பார்ப்போம். அது சங்கீதம் எண்பத்தி ஒன்று பதினாறு, உச்சிதமான கோதுமையினால் அவர்களை போஷிப்பார் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. கர்த்தர் கொடுக்கிற ஆசீர்வாதம் ஒரு உச்சிதமான ஒரு ஆசீர்வாதம். ஏதோ ஏனோ தானோ என்று கொடுக்கிறதல்ல, ஒரு மேன்மையான ஆசீர்வாதம், ஒரு கனத்திற்குரிய ஆசீர்வாதம். கர்த்தர் கொடுக்கிற ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் அப்படியாக உங்களுக்கு கொடுத்து நிச்சயம் ஆசீர்வதித்து உயர்த்துவார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமுமே இல்லை. பிரியமானவர்களை, இன்றைக்கும் கூட நான் உங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுகிறேன். வருமான குறைவின் நிமித்தம், ஏதோ ஒரு காரியத்தின் நிமித்தம் நீங்கள் ஏதோ ஏதோ சாப்பிட்றோம் பிரதர், ஏதோ வாழ்றோம் என்று சொல்லி நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். உங்களை கர்த்தர் உச்சிதமான கோதுமையினால் உங்களை திருப்தியாய் போஷிக்க போகிறார். உச்சிதமான ஆசீர்வாதத்தினால் நீங்கள் சாப்பிடுகிற சாப்பாடில் உச்சிதம், நீங்கள் செய்கிற வேலையில் ஒரு உச்சிதம், நீங்கள் செய்கிற ஒரு ஊழியத்தில் ஒரு உச்சிதம், உங்களுடைய குடும்பத்தில் ஒரு உச்சிதம் என்று சொல்லி கர்த்தர் ஒரு உயர்ந்த காரியங்களை உங்களுடைய கரத்தில் கொடுத்து நிச்சயம் ஆசீர்வதித்து உங்களை கனப்படுத்துவாராக. ஒரு வேளை சிலர் சொல்லலாம், இதெல்லாம் சாப்பிடணும் போல இருக்கு பிரதர், இப்படிலாம் நாங்கள் வாழணும்னு ஆசையாக இருக்கு, ஆனால் எங்களுடைய வருமானம் இல்லாதனால் எங்களால் சாப்பிட முடியலையே என்று சொல்லி நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை அவர் உச்சிதமான கோதுமையினால் திருப்தியாக்குவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். பிரியமானவர்களே, கர்த்தர் நமக்கு உச்சிதமான ஆசீர்வாத ஆசீர்வாதங்களை தர வேண்டும் என்று சொன்னால் நீங்களும் நானும் செய்ய வேண்டிய ஒரு காரியம் ஒன்று உண்டு. சங்கீதம் எண்பத்தி ஒன்று பதிமூன்று சொல்லுகிறது, இஸ்ரவேல் என் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும் என்று சொல்லி. கர்த்தர் விரும்புகிற காரியம் என்ன? என் வழிகளில் நடந்தால் நலமாயிருக்கும் என்று கர்த்தர் விரும்புகிறார். கர்த்தருடைய வழியை நாம் தெரிந்தெடுத்து அவருடைய பாதையில் நீங்களும் நானும் நடக்கும் பொழுது உண்மையாய் சொல்லுகிறேன், ஒரு உச்சிதமான ஆசீர்வாதம் நமக்கு உண்டு. ஒருவேளை வாழ்க்கையில் சில குறைவுகள், சில போராட்டங்கள், சில சந்தர்ப்ப சூழ்நிலை நிமித்தம் சில நெருக்கங்கள் நமக்கு வந்தாலும் நமக்கு அவர் உச்சிதமான திருப்தியான ஆகாரம் கொடுத்து நம்மை நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலங்களிலும் நம்முடைய தேவன், மரண பரியந்தமும் அவர் நம்மை நடத்த அவர் போதுமானவராய் இருக்கிறார். கலங்காதிருங்கள், சந்தோஷமாய் இருங்கள். இந்த நாளில் நீங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியத்தையும் கர்த்தர் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. நான் உங்களுக்காய் ஜெபிக்கட்டும். பரலோக பிதாவே, இந்த வார்த்தையெல்லாம் கேட்கிற நண்பு சகோதர சகோதரி ஒவ்வொரு கர்த்தர் ஒப்புக் கொடுத்து நான் ஜெபிக்கிறேன். கிருபை சூழ்ந்திருக்கட்டும். பெரியவர் பெரிய காரியங்களை செய்யும். உச்சிதமான ஆசீர்வாதத்தினால் உடைய பிள்ளைகளை திருப்தியாய் நடத்துவீராக. விரும்புகிற காரியத்தை கொடுத்த ஆசீர்வதியும் எல்லா குறைவுகளையும் மாற்றி நிறைவாய் நடத்துவீராக. உங்கள் நாமத்தில் மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.